முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணையுடன் நீ எப்பொழுது சேரப்போகின்றாய் என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீயும் உன்னுடைய வாழ்க்கை துணையும் சற்று மன கசப்போடு தான் இப்பொழுது புரிந்து உள்ளீர்கள். இருந்தாலும் ஒருவருக்கொருவர் நினைத்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். அது எனக்கு நன்றாகவே தெரியும். ஏதோ காலத்தின் கட்டாயத்தால் நீங்கள் பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. நான் உன்னிடம் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் காரணம் கோபம் மட்டும்தான். கோபம் அதிகம் வந்தாலே அங்கு பிரச்சனையும் அதிகமாகி விடும். நீயும் உன்னுடைய துணையும் இப்பொழுது அந்த கோபத்தால் தான் பிரிந்து இருக்கிறீர்கள். ஒருவருக்கு ஒருவர் வார்த்தையை விட்டுவிட்டு இப்பொழுது அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அதையெல்லாம் மறந்து கடந்த காலமாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னுடன் சேர முடிவும் எடுத்து விட்டார். இன்னும் இரண்டே நாட்களில் உன்னுடைய துணை உன்னை தேடி வரப்போகின்றார். நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் அவருக்கு சரியென்று பட்டுவிட்டது. அதனால் அவரே உன்னை தேடி வரப்போகின்றார். நீ கோபமாக இருக்கும்போது என்னை நினைத்து அமைதியாக இரு. வலியில் இருக்கும்போது என்னை நினைத்தால் உனக்கு ஆறுதல் கிடைக்கும். ஈகோ, கோபம், பெருமை, பொறாமை இவற்றை விட்டுவிடு தங்கமே. அப்போதுதான் அன்பின் முக்கியத்துவம் தெரியும். உன் அனுமானங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளால் உன் உணர்வுகளை புண்படுத்தாதே. இந்த எளிய விதியின் மூலம் நிறைய வலிகள் மற்றும் மனவேதனைகளை நீயே காப்பாற்றிக்கொள். பல போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக அமையப் போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கை ஜெயமாகவே போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நின்று நான் காத்திடுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தாலே போதும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் துணையுடன் இன்னும் இரண்டே நாட்களில் நீ சேர்ந்து விடுவாய். அவர் உன்னை மனதார ஏற்றுக்கொள்ளப் போகின்றார். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.